Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். இந்த வீடியோவில் பயனுள்ள பத்து சமையல் குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோக்கான ப்ரீவியஸ் வீடியோவும் எண்டு ஸ்க்ரீனில் அட்டாச் பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப மிஸ் பண்ணாமல் அதையும் பாருங்கள். பூரி செஞ்சு கொஞ்ச நேரத்துலேயே உங்களுக்கு நமத்து போன மாதிரி ஆயிடுதா? அப்போ இந்த டிப் உங்களுக்கு தான். பூரிக்கு மாவு பிசைகிறப்பயே அதோட கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து பிசைஞ்சிட்டிங்கன்னா பூரியை பொரிச்சதுக்கப்புறம் ரொம்ப நேரத்துக்கு அந்த பூரி நமத்து போகாமல் மொறுமொறுன்னு இருக்கும். உங்கள் கிச்சனோட ஓரங்கள் இடுக்குகளில் இருக்கக்கூடிய கிருமிகளை ஓட ஓட விரட்டுறதுக்கு இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மஞ்சள், உப்பு இது ரெண்டையும் கலந்து கிச்சனில் தூவுனீங்கன்னா கிச்சனோட இடுக்குகளில் ஒளிஞ்சிருக்கும்ல அந்த கிருமிகள்லாம் ஓட ஓட விரட்டிடலாம். கீரைனாலே உங்களோட குழந்தைங்க தெரிச்சு ஓடுறாங்களா? அப்போ இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. பைத்தம்பருப்பு போட்டு நீங்கள் கீரை செய்கிறப்ப ஒரு கப் பால் கலந்து செஞ்சு பாருங்கள், கீரையோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஈவினிங் டைமில் உங்கள் கிச்சனில் கொசுவோட தொல்லை அதிகமாக இருக்கா? அப்போ இந்த டிப் உங்களுக்கு தான். நொச்சி இலையை கிச்சனில் பரப்பி வச்சிட்டிங்கன்னா கொசுக்கள் வரவே வராது, தெரிச்சு ஓடிரும். இனி அடை தோசை சாப்பிட்றதுக்கு ஹோட்டலுக்கெல்லாம் போகணும்னு அவசியம் இல்லை. ஹோட்டல் ஸ்டைல் அடை தோசைக்கு இந்த ஒரு டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். அடைக்கு மாவு அரைக்கிறப்ப கொஞ்சம் ஊற வச்சிருக்க பச்சை பட்டாணியையும் ஒரு கைப்பிடி சேர்த்து அரைச்சிங்கன்னா அடையோட டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். அப்படியே ஹோட்டல் டேஸ்ட்டு கிடைக்கும். நீங்களும் கரப்பாம்பூச்சிக்கு பயப்படுறவங்களா? அப்போ இந்த டிப்பு உங்களுக்கு தான். ரெண்டு கப் வினிகரை ஒரு ஸ்பூன் யூக்லிப்டஸ் எண்ணெயோடு சேர்த்து அதை ஒரு கப் நல்லா குளிர்ந்த தண்ணியில் கலந்து உங்களோட கிச்சனில் ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னா கரப்பாம்பூச்சி வரவே வராதுங்க. ரசம் சாதம், தயிர் சாதம், புளி சாதம், லெமன் சாதத்துக்கெலாம் ஒரே மாதிரியான துவையல் அடித்து உங்களுக்கு போர் அடிச்சிருச்சா? அப்போ இந்த டிப் உங்களுக்கு தாங்க. இந்த துவையலில் யூஸ் பண்ணியிருக்க இன்க்ரீடியண்ட்டும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டானது. பொரிச்ச ஒரு அப்பளத்தை நல்லா நொறுக்கி எடுத்துக்கோங்க. அதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவிய தேங்காய், கருவேப்பிலை, கொஞ்சோண்டு புளி, தேவைக்கேற்ற மாதிரி பச்சை மிளகா, உப்பு சேர்த்து மிக்சியில் நல்லா கரகரன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா அசத்தலான அப்பள துவையல் ரெடி. இது நான் சொன்னேன்ல, அந்த ரசம் சாதம் தயிர் சாதத்துக்கெலாம் பக்கா காம்பினேஷனாக இருக்கும். நல்ல வட்டமான மொறு மொறுன்னு தட்டை செய்யணுமா? அப்போ இந்த டிப் உங்களுக்கு தான். தட்டை செய்கிறப்ப கையால் தட்டி வட்டமாக்கியிருப்பீங்கள்ல, அதுக்கப்புறம் ஒரு வட்டமாக இருக்கக்கூடிய மூடி, அப்படி இல்லைன்னா பிஸ்கெட் கட்டரில் வெட்டி பொரிச்சிங்கன்னா தட்டை எல்லாமே ஒரே ஷேப்பில் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
வெண்டைக்காய் பொரியல் செஞ்சாலே அது வளவளப்பாக இருக்குது அப்படின்னு சாப்பிடாம உங்கள் குழந்தைங்கள்லாம் அவாய்ட் பண்ணுறாங்களா? அப்போ இந்த டிப் உங்களுக்கு தான். வெண்டைக்காயை பொரியல் செய்கிறப்ப புளிச்ச மோரை சேர்த்து செஞ்சிங்கன்னா வெண்டைக்காயில் இருக்க வளவளப்பெல்லாம் போய் நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். காய்கறிகள் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாம் ஒன்று கூட வீணாகாமல் அப்படியே உங்கள் உடம்புல சேரணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த டிப் உங்களுக்கு தான். காய்கறிகளை வேக வைக்கிறப்ப ரொம்ப தண்ணி வச்சு வேக வைக்கக்கூடாது. அப்படி நீங்கள் நிறைய தண்ணி ஊற்றி வேக வைக்கிறப்ப காய்கறிகளில் இருக்கக்கூடிய விட்டமின் சத்துக்கள்லாம் போயிடும். அளவாக தண்ணி ஊற்றி வேக வச்சு சாப்பிட்டீங்கன்னா சத்துக்கள் முழுமையாக உங்கள் உடம்புக்கு போய் சேரும். கீரையில் இருக்கக்கூடிய சத்து உங்களுக்கு அப்படியே கிடைக்கணுமா? அப்போ இந்த டிப் உங்களுக்கு தான். கீரையை சமைச்சு இறக்கி வச்சதுக்கு அப்புறமா உப்பு சேர்த்திங்கன்னா கீரையில் உண்டாகும்ல அந்த ரசாயன மாற்றங்களை தவிர்க்கலாம். கீரையோட சத்தும் உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். என்னதான் சேர்த்து செஞ்சாலும் உங்களோட சப்பாத்தி மட்டும் ரொம்ப ஹார்டாக வருதா? அப்போ இந்த டிப் உங்களுக்கு தான். கோதுமை மாவை அரைக்கிறப்பயே அதோட கொஞ்சம் சோயா பீன்ஸையும் சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஹெல்த்தியான சப்பாத்தியும் கிடைக்கும். சப்பாத்தியும் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஃப்ளஃபியான கலக்கி ஆம்லேட் சாப்பிட்றதுக்கு இனிமேல் அதிக ரூபாய் செலவு பண்ணி ஹோட்டல்லாம் போக வேணாங்க. இந்த ஒரு டிப்பை ட்ரை பண்ணிங்கன்னா ஃப்ளஃபியான கலக்கி ஆம்லேட்டை வீட்டிலேயே செய்யலாம். ஒரு ஸ்பூன் வெண்ணெயை முட்டையில் கலந்து நல்லா கலக்கிட்டு ஆம்லேட் செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். ஹோட்டல் டேஸ்ட் அப்படியே கிடைக்கும். உங்கள் வீட்டு ரசத்தை சாப்பிட்டு போனவங்க உங்களை பாராட்டணுமா? அப்போ இந்த டிப் உங்களுக்கு தான். சிலர் ரசம் செய்கிறப்ப புளி மட்டும் கரைச்சி ஊற்றி செஞ்சாங்கன்னா தக்காளி அவாய்ட் பண்ணிடுவாங்க. தக்காளி ரசம் செஞ்சால் புளி அவாய்ட் பண்ணிடுவாங்க. ரசம் வைக்கிறப்ப தக்காளியையும் புளியையும் சேர்த்து செஞ்சு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இதில் இன்னொரு டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புளி கரைசலோட தக்காளியை பிழிஞ்சு போட்டு நீங்கள் செஞ்சுருப்பீங்க. இனிமேல் தக்காளியை மிக்சியில் மையாக அரைச்சிட்டு ரசம் வச்சு பாருங்கள், டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். எல்லாரும் சாப்பிட்டுட்டு உங்களை பாராட்டுவாங்க. இந்த வீடியோவில் பயனுள்ள பத்து சமையல் குறிப்புகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோவோட எண்டில் இதுக்கு முன்னாடி போட்டிருக்க சமையல் குறிப்புகளோட வீடியோவும் வைக்கிறேன். உங்களுக்கு டைம் கிடச்சிச்சின்னா உங்களுக்கு விருப்பமானா நீங்கள் அதையும் போய் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.